makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ரூஹி. நம்ம லாஸ்ட் வீடியோல எடப்பாடி பழனிசாமியோட ஆரம்ப கால அரசியல் வாழ்வு முறை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1ல பார்த்தோம். அதோட தொடர்ச்சியா தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறம் ஓபிஎஸ் முதலமைச்சரா பணியேற்றினார். சசிகலாவோட ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடு காரணமான தனது பதவியை ராஜினாமா செஞ்சாரு ஓபிஎஸ். 2003ல வந்த மக்களவை தேர்தல்ல எடப்பாடி பழனிசாமி போட்டியிடவே இல்லை. அதுக்கு பலனாதான் 2004ஆம் ஆண்டு வந்த மக்களவை தேர்தல்ல பழனிசாமிக்கு வாய்ப்பளித்தாங்க ஜெயலலிதா. ஆனா திமுக அமைத்த பிரம்மாண்ட கூட்டணியில 40 தொகுதிகளை கைப்பற்றுச்சு திமுக. அதன் விளைவா திருச்செங்கோடு மக்களவை தேர்தல்ல திமுக வேட்பாளர் சுப்புலட்சுமி ஜெகதீசனிடம் தோல்வி அடைஞ்சாரு எடப்பாடி பழனிசாமி. பாஜக, பாமக, மதிமுக ஆகிய கட்சிகள்ல உருவமா இருந்ததே அதிமுக தான். அந்த டைம்ல அதிமுக மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சது. மத்திய அமைச்சரவையிலும் இடம்பெற்றுச்சு. திருச்செங்கோடு எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் முறையா நாடாளுமன்றம் சென்ற பழனிசாமி அந்த ஆட்சியில ரொம்ப நாள் நீடிக்கவே இல்லை. ஏன்னா வாஜ்பாய் அரசுக்கு கொடுத்து வந்த ஆதரவை சில மாதங்களே நிறுத்தினார். அதனால வாஜ்பாயோட அரசும் கவிழ்ந்துச்சு. 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல எடப்பாடி தொகுதியில பழனிசாமிய மீண்டும் நிக்க வச்சாங்க ஜெயலலிதா. ஆனா அந்த தேர்தல்லையுமே பாமக வேட்பாளர்கிட்ட தோல்வி அடைஞ்சாரு பழனிசாமி. 2011ஆம் ஆண்டு தேர்தல்ல ஜெயலலிதாவால் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றார். அது மட்டும் இல்லாம நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவுமே பதவியேற்றார். 23 முறை அமைச்சரவையை ஜெயலலிதா மாற்றி அமைச்சாலும் ஒரு முறை கூட பழனிசாமியை மாற்றவில்லை. 2016ஆம் தேர்தல்ல வெற்றி பெறுவதற்கு கொங்கு மண்டலம் தான் மிக முக்கியமானதா இருந்துச்சு. சேலத்துல 11 தொகுதிகள் 10 தொகுதிகளை கைப்பற்றுச்சு அதிமுக. அந்த 10 தொகுதிக்குமே எடப்பாடி பழனிசாமி தான் பொறுப்பாளரா இருந்தாரு. தனது மாவட்டம் முழுவதும் அதிமுக வசமாக உதவிய எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் பதவி தானா தேடி வந்துச்சு. அடுத்து வந்த மக்களவை தேர்தல்ல மீண்டும் தேர்தலில் அதிமுக வேட்பாளராகவே நின்றாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த தேர்தல்ல தன்னை எதிர்த்து போட்டியிட்ட மதிமுக கண்ணப்பனிடம் சிறிய வாக்கு வித்தியாசத்திலேயே தோல்வியை சந்திச்சாரு. சசிகலா சிறைக்கு சென்றதுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ் இரண்டு அணிகளும் ஒன்னா சேர்ந்து ஓபிஎஸ் துணை முதலமைச்சரா ஆக்கினாரு எடப்பாடி பழனிசாமி. பல விமர்சனங்களை சந்திச்சாலுமே தன்னோட கட்சியை உடையாம தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. 2011ஆம் ஆண்டு தேர்தல்ல ஜெயலலிதாவால் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றாலும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவுமே பணியேற்றினார். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல யாரு முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு சலசலப்பு கட்சிக்குள்ளேயே ஏற்பட்டுச்சு. அந்த சலசலப்புக்கு ஓபிஎஸ் பழனிசாமியே முதல்வர் வேட்பாளராக கை காமிச்சு அந்த சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் ஓபிஎஸ். அடுத்தடுத்து தோல்விகள் வந்த நிலையிலுமே அதிமுகல ஆனா இவரோட செல்வாக்குக்கு குறைபாடே இல்லை. 2019ஆம் ஆண்டு தேர்தல்ல பெரும் கூட்டணியுடன் அதிமுக தேர்தலை சந்திச்சாலும் திமுகவோட பெரும் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றுச்சு அதிமுக. அதுக்கப்புறம் சசிகலாவை மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்ற கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி அந்த ஒருபோதும் நடக்காது அப்படின்னு உறுதியா இருந்தாரு. அந்த தேர்தல் பிரச்சாரத்துல அதிமுகவோட ஒற்றை முகமா இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா அந்த தேர்தலையும் அதிமுக தோல்வியை சந்திச்சுச்சு.
ஆனா எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அதுக்கப்புறம் பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு பெரிய ஒரு பிரிவு ஏற்பட்டுச்சு. ஆனா பெரும்பாலானவர்கள் பழனிசாமியோட அணிக்கு பின்னாடியே இருந்தாங்க. ஒரு கிளை செயலாளராக தனது பணியை ஆரம்பிச்சு தன்னோட கடின உழைப்பால தான் உழைத்த கட்சிக்கு தானே நிர்வகிக்கும் ஒரு பொறுப்பா இப்போ அவர் இருக்காரு. சோ எடப்பாடி பழனிசாமிய எவ்வளோ பேர் அவர் பண்ண ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. makkal 369 மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.